அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய ஜாதகத்தை விளக்குகிறேன். அவர்கள் இரண்டாவது முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் ஜனவரி மாதம் இரண்டாவது முறையாக பிரதமர் ஆகும் பொழுது அவருக்கு சஷ்டாஷ்டக தசாபுக்தி காலம். அப்போ சஷ்டாஷ்டக தசாபுக்தி சுபத்துவமும் இல்லாமல் இருக்கிறது அவருக்கு. ஸ்தான பலமும் அந்த சஷ்டாஷ்டக தசாபுக்தி நாதர்கள் ஸ்தான பலமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி அவரை பிரதமர் ஆக்கினார்கள் என்பதை விளக்குகிறேன். அதிலும் அப்போ சஷ்டாஷ்டக தசாபுக்திக்கு இன்னொரு ஒரு புதிய ஒரு விதிவிலக்கு உள்ளது என்பதையும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். பாருங்கள், கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் சனி ஆறு டிகிரிக்குள் இருக்கிறது. லக்ன புள்ளியோடு லக்னம் இருபது லக்ன புள்ளி இருபத்தி ஏழு, சனி இருபத்தி ஒரு டிகிரி ஆறு டிகிரிக்குள் பாவத்துவம் லக்னம். லக்னாதிபதியும் இங்கு தனக்கு பிடிக்காத பகை வீட்டில் இருக்கிறார். வளர்ப்பிறை சந்திரனாக மட்டும் இருக்கிறார் சந்திரன். அவருக்கு குரு பார்வை உள்ளதுதான் மிகப்பெரிய அமைப்பு. குரு ஒன்பது டிகிரிக்குள் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை லக்னாதிபதியை குரு பார்க்கிறார். இது ஒரு வகையில் இவரை பெரிய உயரத்திற்கு கொண்டு போவதற்கு லக்னாதிபதி குரு பார்வையில் இருப்பதுதான் ரொம்ப முக்கிய காரணம். லக்னம் ஒரு வகையில் பாதிப்படைந்துள்ளது சனி இருப்பால். அடுத்து சிவராஜ யோகம். சூரியனை குரு பார்க்கிறார். இது சிவராஜ யோகமும் இருக்கிறது. தலைமை பதவி, மிகப்பெரிய தலைமை பதவி அடைவதற்கான அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருக்கிறது. சரி, இப்போ இவர் இரண்டாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி மாதம் சனி தச அட்டமாதிபதி எட்டாதிபதி தசையில் சுக்கிர புக்தி, பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர புக்தியில் இந்த சனிக்கு சுக்கிரன் ஆறு எட்டாக சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார். தசாநாதனுக்கு புக்திநாதன் சுக்கிரன் ஆறு எட்டாக இருக்கிறார். இதுதான் சஷ்டாஷ்டக தசா புக்தி என்று சொல்லுவார்கள். இதற்கு விதிவிலக்காக எனது குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்கள் ஸ்தான பலம் இருக்க வேண்டும் அல்லது சுபத்துவம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். இந்த ஸ்தான பலமும் சுக்கிரனுக்கு இல்லை, அதே மாதிரி சுபத்துவமும் இல்லை, ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ மூன்றாவது ஒரு புதிய விதிவிலக்கு ஒன்று இருந்து இருக்கிறது. அதை நாம் இன்னும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த மூன்றாவது புதிய விதிவிலக்கை கண்டுபிடிக்கவும் இல்லை. எனவே அதனால்தான் அந்த காலகட்டத்தில் அவர் பிரதமர் ஆகியிருக்கிறார். எனவே மூன்றாவது ஒரு புதிய விதிவிலக்கை நாம் அனைவரும் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த சஷ்டாஷ்டக தசாபுக்தியில் ஒருவருக்கு நன்மைகள் நடைபெறுகிறது என்றால் அந்த விதிவிலக்கு முதல் இரண்டு விதிவிலக்கு இல்லாமல் இன்னொரு புதிய ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. அதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். எனவே சஷ்டாஷ்டக தசாபுக்தியிலும் இங்கு பிரதமராகி உள்ளார் இந்திரா காந்தி அவர்கள். மூன்றாவது ஒரு புதிய விதிவிலக்கும் உள்ளது. அதை நாம் கண்டுபிடித்தது கண்டுபிடித்தால்தான் இந்த சஷ்டாஷ்டக தசாபுக்தியிலும் பிரதமர் ஆகாமல் இருப்பதற்கு என்ன ஒரு தடை இருக்கிறது. அந்த இதுக்கு விதிவிலக்கு சஷ்டாஷ்டக தசாபுக்தியிலும் பிரதமர் ஆகலாம் என்ற ஒரு புதிய ஒரு விதி விலக்கு முறை இருக்கிறது. அதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். எனவே சஷ்டாஷ்டக தசாபுக்தியிலும் பிரதமர் ஆகி இருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தவே இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.